ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சாதாரண சினிமா நடிகர்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கும் ரசிகர்கள் காரணம் என்ன?
விஜய் அஜித் படங்கள் ஒரு நாளில் வெளியானதால் சிறப்பு காட்சிகளை காண தியேட்டர்களில் குவிந்த ரசிகர்கள் விடிய விடிய உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே ரோஹிணி தியேட்டருக்கு வெளியே லாரியின் மீது நடனமாடிய பரத்குமார் என்ற இளைஞர் லாரியிலிருந்து கீழே குதித்த போது படுகாயமடைந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கூட்டமாக வந்த ரசிகர்களை மூட்டையை தூக்கி எறிவது போல் பவுன்சர்கள் தூக்கி எறிய இந்த கூட்ட நெரிசலில் சிக்கிய ஒருவர் இரத்த காயங்களுடன் சுயநினைவின்றி மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கட்டைகளை தூக்கிக் கொண்டு திரையரங்கிற்குள் நுழைந்தும் ரகளையில் ஈடுபட்டனர். சூழ்நிலையை கட்டுப்படுத்த களத்தில் இறங்கிய போலீசார் ரகளையில் ஈடுபட்டவர்கள் மீது தடியடி நடத்தினர்.
இந்த விஷயங்கள்லாம் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். பார்த்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே கோபம் வரும். இந்த ரசிகர்கள்லாம் என்ன செய்யலாம் அப்படின்லாம் தோணும். ஆனால் என்னைக்குனாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கோமா, இதனுடைய மூல காரணம் என்னவா இருக்கும்? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அதற்கான மூல காரணம் நமக்கு தெரிஞ்சாதான் அதனுடைய தீர்வுகளையும் நம்மால் கண்டுபிடிக்க முடியும். இந்த பிரச்சனையில் மூல காரணம் என்னவாக இருக்கும்? ஒரு சாதாரண சினிமா நடிகர்களுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? இதனுடைய காரணங்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம பல ஆயிரம் வருடங்கள் பின்னோக்கி போகணும். குமரி கண்டத்திலேயே நம்மளுடைய நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிச்சு. அதற்கு முக்கியமான காரணம் முதல் சித்தனான சிவன். முதன் முதல்ல இரும்பை கண்டுபிடிச்சாரு, வானாராய்ச்சி செய்தாரு. இது போல பல விடயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதே போல பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த முருகன் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச சயின்டிஸ்டா இருந்திருக்காரு, மருத்துவராக இருந்திருக்காரு, தற்காப்பு கலைகளை உருவாக்கியிருக்காரு, விவசாயம், விண்ணியல், ஆன்மீகம் போன்ற அனைத்து துறைகள்லையுமே சிறந்து விளங்கியிருக்கார். அவரை போல தான் மூன்றாம் தமிழ் சங்கத்தை கண்ட திருமால் அவர்களும் பல சாதனைகளை செஞ்சிருக்காங்க, வானாராய்ச்சியில சிறந்து விளங்கியிருக்காங்க. அதற்கப்புறம் பல மன்னர்கள், சேர சோழ பாண்டிய மன்னர்கள், அப்புறம் குறுநில மன்னர்கள், இவங்கள பலரும் கூட மக்கள் மத்தியில கதாநாயகர்களாக வாழ்ந்திருக்காங்க. இப்போ நம்ம சொன்னவங்களை எடுத்துக்காட்டா முருகன் எடுத்துப்போமே, அவருடைய காலகட்டத்தில் அவர் செய்த செயல்களால் இப்போ வரையும் அவரை கடவுளாக கும்பிட்டுட்டு இருக்கோம்.
உலகம் முழுக்கவும் பல நாடுகளில் வெவ்வேறு பேர்களை வைத்து முருகனை வழிபட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, மக்களுக்கு நல்லது செய்பவர்களை, மக்களுக்காக வாழ்பவர்களை மக்கள் அவர்களை கடவுளாக கொண்டாடுறோம். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்களேன். வேலுநாச்சியார் அவர்களின் வரலாற்றில் வெள்ளையர்கள் வேலுநாச்சியார் அவர்களை தேடிட்டு வருவாங்க. அப்போ அங்கே ஆடு மேய்க்கிற பொண்ணுக்கிட்ட வேலுநாச்சியார் எந்த பக்கம் போனாங்கன்னு கேட்பாங்க. அந்த ஆடு மேய்க்கிற பொண்ணுக்கு வேலுநாச்சியார் அவர்கள் எந்த பக்கம் போனாங்கன்னு நல்லாவே தெரியும். அப்படி தெரிந்தும் கூட சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க. இதனை கேட்டு கோபம் அடைந்த பிரிட்டிஷ் சிப்பாய்கள்லாம் அந்த பெண்ணை கண்டந்துண்டமாக வெட்டி போட்டாங்க. ஆனால் அதற்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த பெண் இறந்த இடத்துலையே ஒரு கோயிலை கட்டி அந்த பெண்ணை வெட்டுடையால் காளியாக வழிபட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இதுலேயும் நமக்கு என்ன தெரிய வருது, ரியல் லைஃப்பில் கதாநாயகர்களாக இருப்பவங்கள, அதாவது ஹீரோயிசம் காட்டுறவங்கள நம்ம கடவுளாக பார்க்குறோம். அவங்களுக்கு ஒரு தனி மரியாதையை நம்ம கொடுக்குறோம். இந்த வழக்கம் உலகம் முழுக்க இருந்தால் கூட தமிழ் சமூகத்தில் இந்த வழக்கத்தை அதிகமாக பின்பற்றி வரோம். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட இந்த பிண்டாரிகள் இதை அப்படியே அவங்களுக்கு சாதகமாக எதிர்மறையாக மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத நடைமுறை யதார்த்தம் இல்லாத பல ஹீரோயிசத்தை சினிமா படங்களில் திணிக்க ஆரம்பித்தாங்க. எடுத்துக்காட்டுக்கு இந்த வீடியோ பாருங்களேன்.
நான் இதுலேருந்து ஒரு காசை தூக்கி போடுவேன். இந்த சவுண்டு கேட்டதும் ஒரே ஒரு செகண்ட் மெயின் ஆன் பண்ணிட்டு திரும்ப ஆஃப் பண்ணிடுறேன்.
எத்தனை பேர் அடிச்சு போடுறாரு.
மிகப்பெரிய விளம்பரம் தாங்க. மக்கள் மத்தியில் சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறாங்க. இதுவும் ஸ்கிரிப்டட் தான். எப்படி விஜய் அவர்கள் ஆடியோ லான்ச்செல்லாம் வந்து பேசி கதை சொல்லி டான்ஸ் ஆடுறதெல்லாம் பக்கா ஸ்கிரிப்டடோ, அதே போல தான் இவர் பண்ணுறதுமே ஸ்கிரிப்டட் தான். ஏன் ஒவ்வொரு ஆக்டரும் ஒவ்வொரு விதமாக மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு விதமான டார்கெட் ஆடியன்ஸை பிடிக்கிறதுக்காக தான். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா பெப்சோடன்ட் பேஸ்ட்டு ஒரு சிலருக்கு பிடிக்கும், மற்றவர்களுக்கு கோல்கேட் பேஸ்ட்டு பிடிக்கும். ஆனால் அந்த ரெண்டு பேஸ்ட் கம்பெனிகளோட ஓனருமே ஒரு ஆள் தான். இது போல தான் சினிமா நடிகர்களையுமே ஒவ்வொரு டார்கெட் ஆடியன்ஸுக்கு ஏற்றாற் போல உருவாக்குவாங்க. குள்ளமாக இருப்பவர்கள் பெரும்பாலானோர் சூர்யா ஃபேன்ஸாக இருப்பாங்க. டான்ஸருங்க பெரும்பாலானோர் விஜய் ஃபேன்ஸாக இருப்பாங்க. ஒல்லியாக இருக்கவங்க தனுஷ் ஃபேன்ஸாக இருப்பாங்க. கொஞ்சம் வயதான தோற்றத்தில் இருக்கவங்க அஜித் ஃபேன்ஸாக இருப்பாங்க. தோற்றம் மட்டும் இல்லை, கேரக்டர் வச்சுமே நீங்கள் நல்லாவே பாருங்களேன், பல குணங்கள் ஒத்து போகும். அப்போனா பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு கேட்டகரி மக்களுக்குமே ஒவ்வொரு நடிகர்களை உருவாக்கி வச்சுருக்காங்க. முருகனையும் பரசுராமனையும் கலந்த மாதிரி விஜயை உருவாக்கியிருப்பாங்க. அதே போல் பிரம்மனையும் மகாவீரையும் கலந்த மாதிரி அஜித் அவர்களை உருவாக்கி வச்சுருப்பாங்க. பிரம்மன்னா வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய முருகனை தான் இந்த யூத பிராமணர்கள் அவங்களுடைய கட்டுக்கதைகளில் பிரம்மனாக்கி வச்சுருப்பாங்க. பிரம்மன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது அவருடைய தலைகள் தான். இவருடைய பட்டப்பேருமே தலை தான். அதே போல் விஜய் அவர்களுக்கு தளபதியின் பேர் வச்சுருப்பாங்க. தளபதினா வேற ஒன்றும் இல்லை, வாரியர், படை தளபதி. இந்த பேருமே முருகனை தான் குறிக்கும். விஜய் அவர்களை இனப்பற்று மிக்கவராக காமிப்பாங்க. தமிழ் தமிழன்லாம் பேசுவார் படத்தில். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம விஜய் அவர்களை தமிழன் இல்லை நிரூபிக்கும் போது பல பேரும் கொந்தளிச்சாங்கல்ல, இதற்கு காரணம் இதுதான். ஏன்னா அவர் தமிழன் இல்லை நிரூபணம் ஆயிட்டா அவரால் சினிமாலையும் இருக்க முடியாது, அரசியலையுமே நுழைய முடியாது. காரணம், மக்கள் விழிப்படைஞ்சிட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்களில் தூய தமிழனால் தான் தமிழ்நாட்டை ஆள முடியும். அதனால தான் இந்த மாதிரியான டூப்ளிகேட்டெல்லாம் தமிழன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அஜித் அவர்களை மனிதநேயம் மிக்கவராக காட்டுவாங்க. அவரை ஏன் இப்படி காட்டுறாங்கன்னா, பிராமணர்களில் பெரும்பாலானோர் மனிதநேயமற்று ஒழுக்கமற்று சுயநலத்தோட தான் வாழ்வாங்க. ஆனால் இவரை இப்படி ஆப்போசிட்டாக நல்லவராக காட்டுறதுனால பிராமணர்களும் நல்லவங்கன்னு நம்ம எல்லாரும் நினைக்கணும்ல, அதனால தான் இவரை இப்படி மனிதநேயமிக்கவரை காட்டுவாங்க. அதே போல் பெரும்பாலான பிராமணர்கள் தன்னை அஜித் ரசிகர்களாக தான் வெளிப்படுத்திப்பாங்க.
நீங்க நீங்க அஜித்தா அஹ், விஜயா ஆக்டிங்லன்னு சொன்னா அதே மாதிரி தான் Ajith is a better actor.
தலை அமைதியாக வேடிக்கை பார்க்குறாரு. ஏன்னா அவர் என்ன டயலாக் சொல்லியிருக்காரு இப்ப, நாமளா ஒத்துக்கிற வரைக்கும் யாரு எந்த இடத்துல எத்தனை தடவை எப்படி சொன்னாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் உன்னை தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
இது அவருடைய நடிப்புனாலலாம் இல்லை, அவங்களுடைய ஜாதி வெறினால தான். இப்போ இந்த ரசிகர்கள்லாம் இந்த நடிகர்களை அளவுக்கு அதிகமாக பின்தொடரும் போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு தெரியாமே அவங்க அந்த நடிகர்களாகவே மாறிடுவாங்க. இதனுடைய விளைவு என்னதுன்னா, அவங்களுடைய சுயத்தை மறந்துடுவாங்க. சுயமாக அவங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், சுயமாக அவங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், அவங்களுடைய கேரக்டர் இருக்கும். அதெல்லாம் உள்ளே போட்டு புதைச்சிருவாங்க. புதைச்சிட்டு ஒரு டூப்ளிகேட்டாக வாழ்நாள் முழுக்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
சார், என்னோட நாற்பத்தி ஆறு வருஷம் ஒரு வருஷம் கனவு சார். நான் உங்களாவே நான் வளர்ந்துருக்கேன் சார். நீங்கள் நான் மிமிக்ரி பண்ணல சார், நீங்கள் நினைக்காதீங்களா மிமிக்ரி பண்ணுறேன்னு. நான் இப்படியே தான், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை நான் பார்த்து பார்த்து உங்களோட சினிமாவை பார்த்து பார்த்து நான் வந்து வளர்ந்தோம் சார். சினிமா மட்டும் ரசிக்க மாட்டேன் சார். உங்களோட அசைவு, உங்களோட பார்வை, உங்களோட சின்ன சின்ன அசைவுகள்.
அவரை கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தொன்னோட முதல்வராக உட்கார வைப்பேன்னு இந்த எங்கள் தலைவர் தொண்டர் சார்பாகவும் இங்கே உள்ள அனைத்து ரசிகர் சார்பாகவும் நான் சபதம் எடுக்கிறேன். I am Chitti two thousand twenty one reloaded for election. Yeah.
சரி, இப்போ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருது? இந்த பிரச்சனைக்கு தீர்வுகள் என்னவா இருக்கும்? இந்த ரசிகர்கள் பாலாபிஷேகம் பண்ணுறது, கட் அவுட்டுக்கு மாலை போடுறது, இவங்களெல்லாம் ஒரு கடவுளாக பார்ப்பதற்கான காரணம் என்னன்னா, உண்மையான கதாநாயகர்கள் யாருன்னு தெரியாதனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய உண்மையான வரலாற்றை நம்ம மக்கள்கிட்ட சொல்லும் போதே நம்மளுடைய கதாநாயகர்கள் யாருன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். நமக்காக வாழ்ந்த மனிதர்களின் உண்மை வரலாற்றெல்லாம் நம்ம சொல்லும்போது இந்த மாதிரி போலிகள் மேலே இருக்க பற்றுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும். சினிமாவில் மட்டும் போலிகள் இல்லை, அரசியலையும் சரி ஆன்மீகத்திலையும் சரி பல போலிகள் இருக்காங்க. உண்மையான வரலாறு உங்களுக்கு தெரியும் போது அந்த போலிகள் யாருன்றதையும் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அதனால் இனிமேல் ரசிகர்கள்லாம் திட்டுறதை நிப்பாட்டிட்டு நம்மளுடைய உண்மை வரலாறு அவங்க கிட்ட எடுத்து சொல்லுங்க. உலக அரசியலை புரிய வைங்க. அவங்க விழிப்புணர்வு அடைய அடைய ஒரு கட்டத்தில் அவங்களே இந்த ஹீரோ வர்ஷிப்பெல்லாம் விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விழியத்தை பார்த்துட்டு இருக்க பெற்றோர்கள்லாம் முக்கியமாக இந்த விழியத்தை உங்கள் குழந்தைகளுக்கு போட்டு காமிங்க. பள்ளி மாணவர்களுக்கு இந்த விழியத்தை காமிச்சு புரிய வைங்க. ஏன்னா இவங்க தான் அடுத்து இளைஞர்களாக மாற போகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் இப்போவே உண்மை புரிஞ்சிருச்சுன்னா இவங்களுடைய வாலிப வயசில் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அதனால் முக்கியமாக குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் இந்த விழியத்தை காமிச்சு சொல்லி புரிய வைங்க. இந்த வாரிசு துணிவு சண்டைகளும் கூடவே கண்டிப்பாக நடக்கும்னு இந்த ஆளும் வர்க்கத்துக்கு நல்லாவே தெரியுங்க. அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட். இந்த ரசிகர்கள்லாம் படத்தை என்டர்டெயின்மெண்ட்காக பார்க்குறோன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் இந்த ஆளும் வர்க்கம் இந்த ரசிகர்களையே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக, ஒரு காமெடி பீஸாக, ஒரு ஜோக்கராக பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. இந்த காலத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பதும் நன்மைக்கு தான். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கலைன்னா இன்னும் மக்கள் அப்படியே தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் மக்கள் சிந்திக்கவே ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் ஏன் விஜய் அஜித் ரசிகர்கள் கூட இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்து முகம் சுழிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவர்னு அவங்க எல்லாருமே உணர ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இது போன்ற சம்பவங்கள் நடப்பதால் மக்கள் மேன்மேலும் விழிப்புணர்வு அடைகிறாங்க. இருந்தாலும் கூட இந்த மாதிரியான மரணங்கள்லாம் நம்மளால் ஏற்றுக்கவே முடியாதுங்க.
என் ஃப்ரெண்டு தான் இப்போ இறந்தது. காலேஜுக்கு போயிட்டு அவன் தான் வீட்டை எல்லாத்தையும் பார்த்துக்கிறவன். இப்போ தலை தலைன்னு அப்படியே படத்துக்கு போயிட்டு உயிரே விட்டான். அவன் வீட்டை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை இப்போது. எங்களுக்கு தலை தளபதி யாரும் வேணாம், அவன் வந்தால் போதும் இப்போதைக்கு எங்களுக்கு. உங்கள் வீட்டில் சம்பாரிச்சு கொடுக்கறதுக்குன்னு இப்போ ஒரு ஆள் கூட இல்லை. அவன் கஷ்டம் எல்லாமே அவனோட போயிடுச்சு இப்போ. தலை இந்த தலை தலைன்னு உயிரை விட்டான். யாரும் வரமாட்டான் கடைசியில். தலை தளபதி தலைவன் எவனும் வரமாட்டான். அவன் மட்டும் இருந்தான். அவன் குடும்பத்தை பார்த்தான். இப்போ குடும்பத்தை பார்த்துக்கிறது யாரும் இல்லை. அவங்க வீட்டில் எல்லாம் நடு தெருவில் நிற்க போகிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது.
சின்னதுல இருந்து நான் சின்னதுல இருந்து அஜித் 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 படம்னா போயிடுவான். வலிமை படத்துக்கு ரோகிணி தேட்டர்லாம் போனா ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் ரோ பார்த்துட்டு வந்தான். இந்த இந்த படத்துக்கு துணிவு படத்துக்கு போனான். துணிவா போனா எதுவுமே வரல, பணமா வந்துட்டான், அவ்வளோதான்.
அண்ணா இன்னும் கூட யாருமே வந்து எதுவுமே பார்க்கலண்ணா. நீங்க தான் வந்துருக்கிறீங்களே இப்போ. உண்மையால சொல்ல போனா அவன் வந்து தலை அஜித் அஜித்துன்னு சொல்லிட்டு போனா அது அவனுக்கு நடந்தது இதுவோ என்னன்னு தெரியல. அவருக்கோசம் தான் போனா இது போல நடந்துச்சு. ஆனா யாருமே வந்து ஒண்ணு கூட எதுவுமே பார்க்கல.
ஒரு சாதாரண கூத்தாடிக்காக விலை மதிப்பற்ற உயிரே போயிடுச்சு. எவ்வளவு இழப்பீடு கொடுத்தாலும் இந்த உயிர் திரும்ப வராது. இந்த நடிகர்களுக்கும் இவங்களால இறந்தவர்கள் பற்றின கவலையே இருக்காது. இன்னும் சொல்ல போகணும்னா இறந்த உயிர்களை வைத்து கூட இவங்க பணம் சம்பாதிக்க தயங்க மாட்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு விஜய் அவர்களுடைய தங்கை சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க, நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் அதை போயிட்டு படங்களில் சென்டிமெண்ட்டாக வைப்பாங்க. அதாவது விஜய்னாலே தங்கச்சி சென்டிமெண்ட்.
தேவதையான இந்த தங்கச்சியோட சிரிப்பு இதுதான் என்ன உயிரோட இருக்க வச்சது.
ஒரு நிமிஷம் அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
இருக்குமா.
போன வாரம் அப்பா துபாயில இறந்துட்டாருன்னு.
இவன் யாருல?
ஏன் அண்ணன்?
இது எவ்வளவு கேவலமான செயல் தெரியுமா? இறந்து போனவர்களை வைத்து பணம் சம்பாதிப்பதற்கு சமம் இது. மக்களை ஈர்க்கிறதுக்காக எந்த அளவுக்கு தரை குறைவாக இறங்குறாங்க பாருங்களேன். சிவகார்த்திகேயன் அவர்களும் அப்படிதான். அப்பா சென்டிமெண்ட். இவருடைய சிறு வயதிலேயே இவருடைய அப்பா இறந்து போயிருப்பார். ஆனால் அதை கூட படத்தில் வச்சுட்டு அதில் ஒரு சென்டிமெண்ட்டை உருவாக்கி மக்கள் மத்தியிலே பிரபலமாகிறது எவ்வளோ கேவலமான செயல் தெரியுமா?
உங்க அப்பனோட பாதத்தை என்னைக்காவது பார்த்திருக்கியாடா? பார்த்திருந்தா இப்படி எல்லாம் பேசிருக்க மாட்டடா. எனக்காக என்ன பண்ணிருக்கேன்னு உங்க அப்பனை பார்த்து கேட்ட. அந்த ஆளுக்காக எதுவுமே பண்ணிக்காததுதான் உனக்காக பண்ண எல்லாமே.
என் பேர்ல எவ்வளவு கடன் வேணாலும் இருக்கலாம் சார்.
தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அஜித் அவர்களுக்கு என்ன சென்டிமெண்ட் தெரியுமா? கடுமையான உழைப்பாளி. ஆமாம், கடுமையாக உழைச்சி கஷ்டப்பட்டு மேலே வந்த மாதிரி காமிப்பாங்க.
டேய், என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியையும் நானா செதுக்குனதுடா.
பதினஞ்சு வயசு இருக்கும் உங்க அண்ணனுக்கு. என்கிட்ட வேலைக்கு வரும்போது காலையிலேருந்து கிளாஸை கழுவிட்டே இருப்பான். மத்தியான நேரத்துல சாப்பிட வாடான்ட்டு சோத்து பொட்டலத்தை கொடுப்பேன். அதை மார்ல அணைச்சிக்கிட்டு பின்னங்கால் பெடலியில பட ஓடுவான். அப்ப உனக்குடாம்பேன், எனக்கு டீயே போதும் பாயம்பா.
இவர் உண்மையிலே கஷ்டப்பட்டு தான் மேலே வந்தாரா? அதெல்லாம் இல்லைங்க. ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் இவர் ஒரு பைக் மெக்கானிக்காக இருந்து கடினப்பட்டு வந்தவர்னு சொல்லி நம்ம எல்லாரையும் நம்ப வச்சுருக்காங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒரு ஏழையால் பைக் ரேஸ்லாம் பங்கேற்க முடியுமா?
உங்களோட ஃபீல்டு என்ட்ரி எப்படி? ஆக்சிடென்ட்டா இல்லை ப்ரீ பிளான் பண்ணி வந்தீங்களா?
இல்லை, பியூர்லி ஆக்சிடென்டல். ஆக்சுவலி சினிமா துறைக்கு வரத்துக்கு முன்னாடி நான் ஒரு கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் மர்ச்சன்டைசராக வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். அட் the same time மாடலிங்கும் எனக்கு ஒரு ஹாபியாக இருந்தது. அப்போ கூட நான் நினைக்கல லைக் சினிமாவில் வருவேன்ட்டு. நான் நைன்டீன் நைன்ட்டி ஒனில் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன் ஈரோடில். It was textile processing agency.
இந்த நடிகர்கள் சினிமாவில் மட்டும் இல்லை, அவங்களுடைய ரியல் லைஃப்லேயும் தினம் தினம் நடிச்சுக்கிட்டே தான் வாழ்கிறாங்க. இந்த சினிமாக்காரவங்களும் கூட பிண்டாரிகள் கிட்ட மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க என்ன உடை போடணும், என்ன சாப்பாடு சாப்பிடணும், எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு எல்லாமே ஸ்கிரிப்டட் தான். அதனால தான் இந்த சினிமா நடிகர்கள்லாம் சாதாரணமாகவே ரொம்ப சோகமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுமே அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழலை. அது மட்டும் இல்லை, சினிமாவில் இருக்கிற மிக முக்கிய புள்ளிகள் அனைவருமே பிற இனத்தவர்கள் தான். இதில் இருக்கும் பலருமே அவங்களுடைய பூர்வீகத்தை மறைச்சிட்டு தன்னை தமிழனா வெளியே அடையாளப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் மண்ணின் மைந்தர்களான தமிழ் இளைஞர்கள் பலருமே சினிமா துறைக்குள்ளே போகணும். ஏன்னா இது நாம் உருவாக்கிய கலை. இந்த கலை அவங்க கிட்ட இருந்தாலும் அதை மீட்டெடுத்து மீண்டும் நன்மைக்காக நாம் மாற்றுவது நம்ம அனைவரின் கடமையும் கூட. பிண்டாரிகளே, நீங்கள் வாரிசு, துணிவு அப்படின்னு படத்தை எடுத்து மக்களிடையே பிரச்சனையை உருவாக்கிட்டே இருங்க. ஆனால் மக்கள் போக போக விழிப்புணர்வு அடைஞ்சிட்டே போவாங்க. ஒரு கட்டத்தில் தமிழர்களை அழிக்கிறதுக்கு உங்ககிட்ட துணிவும் இருக்காது, வாரிசும் இருக்காது. மீண்டும் அடுத்த விழயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.